Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை இரு முடிச்சு கல்லுப்பு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். உங்களை காக்க உங்கள் குலதெய்வம் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். முன்னோர் தர்ப்பணத்திற்கும் சரி, குலதெய்வ வழிபாட்டிற்கு, அம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் நம்ம குலதெய்வம் நம்முடன் நம்ம வீடு தேடி வந்து இருப்பதற்கு, அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கு இரண்டு கல்லுப்பு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவோ ஆபத்து வந்து நம்மளுக்கு வரும். அதையெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி நமது குலதெய்வத்திற்கு இருக்குது. இந்த ஒரு அற்புதமான முடிச்சு கல்லுப்பு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயம் உங்கள் குலதெய்வம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நீங்கள் இருக்கின்ற உங்கள் வீடு தேடி அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு துணை நிற்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் நாள் முழுவதுமே அமாவாசை திதி வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் அன்றைய தினம் மாலையோ காலையோ எப்பொழுது வேண்டுமானாலும் இதை வந்து செய்யலாம். முதல்ல நம்ம அந்த குலதெய்வ வழிபாட்டிற்குரிய அந்த பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். ஒரு துண்டு வசம்பு, சின்னதாக ஒரு பீஸ் வந்து வசம்பு எடுத்துக்கிறோங்க. அதே போல் பச்சை கற்பூரமும் சின்னதாக எடுத்துக்கிறோங்க. இந்த மூன்று பொருள் மட்டும் இருந்தாலே போதும். உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீடு தேடி வரவழைக்கக்கூடிய சக்தி இந்த மூன்று பொருட்களுக்குமே இருக்குது. இப்போது இந்த மூன்று பொருட்களையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. உங்கள் பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வச்சுக்கிறோங்க. உங்கள் குலதெய்வ பெயரை ஒரு ஒன்பது முறை வந்து உச்சரித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சொல்லிட்டு குலதெய்வம் எங்கிருந்தாலும் எனது வீடு தேடி வந்து எங்களுக்கு வந்து துணை நிற்க வேண்டும், எங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதை வந்து நீங்கள் துணையாக நின்று தடுக்க வேண்டும், அதனால் எனக்கோ எனது குடும்பத்திற்கோ எந்த பாதிப்பும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை நன்றாக வேண்டி கொண்டு இந்த ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற துணியில் மஞ்சளில் நனைச்சி காய வச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த துணியில் நீங்கள் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து வச்சுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா அந்த வசம்பையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் அதில் வச்சு நல்லா முடிச்சு போட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நல்லா சத்தம் போட்டு உங்கள் குலதெய்வ பெயரை வந்து ஒரு ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லிவிட்டு பூஜை அறையில் ஒரு பிளேட்டில் வந்து வச்சுட்டு நீங்கள் அந்த குலதெய்வத்தை மற்ற இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வணங்கிட்டு இதை வந்து நிலைவாசலில் நீங்கள் கட்டிடுங்க. ஒரு ஒரு மாதமுமே ஆடி அமாவாசைக்கு செய்யலாம். நீங்கள் இது வரைக்கும் செய்யாவிட்டாலும் இந்த அற்புதமான ஆடி அமாவாசை அன்று செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். எங்கிருந்தாலும் உங்கள் அழைப்பை ஏற்று உங்கள் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அது தலைவாசல்லையே நின்று உங்களுக்காக அது வந்து தடுக்கும். இந்த மூன்று பொருட்களும் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வந்து தலைவாசலில் கட்டும் பொழுது அதுக்கு இருக்கிற சக்தியே வந்து அதிகமாக இருக்கும்.
அந்த நிலைவாசலில் யாரும் உங்களுக்கு அந்த போட்டி பொறாமை கண் திருஷ்டியோடு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. உங்களுக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னு நினச்சி யாருமே உங்கள் வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்க முடியாது. அதை வந்து நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் தடுத்து நிறுத்திவிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நகை, இந்த தங்கம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இருக்கிற நிலமையில தங்கம்லாம் வாங்க வாங்கவே முடியாது. இருக்கிற தங்கத்தை காப்பாற்றி கூட நம்மளால் வைக்க முடியாது. ஏன்னா அதுவும் அடகு கடையில் போய் தான் இருக்குது. அந்த அடகு வைத்த நகையெல்லாம் திருப்புவதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை அன்னைக்கு செய்வது தான் விசேஷம். ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கிருக்கு. அதுக்கு தேவையானது இவ்வளோ தான். இந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஐந்து ரூபாய் நாணயம், அந்த கோல்டு கலரில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கிறங்க. ஒரு தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள், இந்த பாருங்கள் நான் திருகாணி வந்து வச்சுருக்கேன், தோடு திருகாணி. இந்த மாதிரி நீங்கள் மூக்குத்தி, இந்த மோதிரம், என்ன பொருள் உங்ககிட்ட சின்னதாக உடஞ்சி போன பீஸ் இருந்தாலும் அதை வந்து வைக்கலாம். அப்படி தங்கமே இல்லாதவங்க நீங்கள் கொலுசு முத்து வெள்ளியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் கூட வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா தங்கம் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து வச்சாலே போதும். நிச்சயமாக அடுத்த முறை உங்ககிட்ட ஒரு குண்டுமணி தங்கமாவது சேருவது உறுதி. இப்போது இதை எல்லாத்தையும் ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வத்தையும் வணங்கி இதை அப்படியே ஒரு முடிச்சாக கட்டிருங்க. கட்டிட்டு இதையும் நிலைவாசலில் இந்த அமாவாசை அன்னைக்கு கட்டி வச்சுருங்க. நிச்சயமாக உங்கள் வீடு தேடி தங்கத்தை வந்து இது வந்து ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அது அடகு வைத்த நகையாக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக நீங்கள் தங்கம் வாங்குகிற சூழ்நிலையை கண்டிப்பாக இது ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு வழியில் தங்கம் உங்களை தேடி வருவதற்குண்டான அற்புத சக்தி வாய்ந்த பரிகாரம்தான் இது. இந்த இரண்டு கல்லுப்பு பரிகாரங்களுமே மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். அதுவும் அமாவாசைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஆடி அமாவாசைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் செஞ்சுருப்பீங்க, அதை சில அமாவாசைக்கு நீங்கள் செய்யாமல் விட்டுருப்பீங்க. இந்த ஆடி அமாவாசைக்கு மறுபடியும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த மாற்றத்தை நீங்கள் நல்லா உணர்வீங்க. இது செய்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறதையும் நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் நடக்கிறதையும் நீங்களே வந்து காண முடியும். அந்த கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் வந்து தீரும். கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுடன் இருப்பது அப்படின்றத நீங்களே வந்து உணர முடியும். என்ன ஒரு ஆபத்து வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த கல்லுப்பு பரிகாரம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.